Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதார்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு அப்படிங்கிறத வச்சிருப்போம். அந்த ஆதார் கார்டில் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அனௌன்ஸ்மெண்ட்டு. அதில் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக எல்லாருமே ஆதார் கார்டில் வந்து நேம் சேஞ்சாக இருக்கட்டும், இல்லை வந்து அட்ரஸ் சேஞ்சாக இருக்கட்டும், இல்லை வந்து டேட் ஆஃப் பர்த் சேஞ்சாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அப்படி ஆன்லைனில் ஏதாச்சும் ஒரு அப்டேட் பண்ணியிருக்கும் போது அந்த ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே Pending-ல் இருக்குது. ஆதார் ரிலேட்டடாக எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்து மேலே மேல் இடத்துக்கு வந்து கொண்டு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆதார் சம்மந்தமான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் ஈஸியாக வந்து கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை பற்றி இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கம்ப்ளைண்ட் வந்து எப்படி வந்து ஆன்லைன் வந்து ஃபைல் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார்லேருந்து வந்திருக்கக்கூடிய அஃபீஷியல் ஒரு நோட்டிஃபிகேஷன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து உடை வெப்சைட்டில் வந்து ஈஸியாக கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஆன்லைனில் வந்து லாகின் பண்ணுவீங்க இல்லையா, உடை வெப்சைட்டில் மை ஆதார் அப்படிங்கிற போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து இ ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மற்றபடி மொபைல் நம்பர் இதெல்லாமே செக் பண்ணுறதா இருக்கட்டும், வெரிஃபை பண்ணுறதுக்கு இந்த வெப்சைட் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுவாங்க, எனபிள் பண்ணியிருக்காங்க. ஃபைல் ஏ கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரொம்ப நாளாகவே ஒரு மாதம் 2 மாதம் ஆகியும் நான் வந்து ஆன்லைனில் வந்து அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ப்ராசஸே போகவே இல்லை, எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே Pending-ல் இருக்குது, அது யார்கிட்ட தான் நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும், யார்கிட்ட போய் சொல்கிறது, அதை எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினாகவே இருக்கும். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. அந்த ஒரு அப்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதாரில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல ஃபைல் ஏ கம்ப்ளைண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஃபைல் பண்ண முடியும். அதாவது என்ன வந்து அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணி இந்த டேட்டில் நவம்பர் மாதம் சேஞ்ச் பண்ணேன், பட் இது still now December month end ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு வந்து அட்ரஸ் வந்து ஆதாரில் வந்து சேஞ்ச் ஆகலை, அது வந்து ரொம்ப நாளாகவே Pending-ல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பரையும் அதுக்கான ஸ்லிப்பும் ஒன்று வந்திருக்கும் இல்லையா, அதையுமே நீங்கள் கொடுத்து இங்கே அதில் ஃபைல் பண்ணும்போது அந்த ஸ்டேட்டஸை வித்தின் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக்குள்ளேயே உங்களுடைய அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த நீங்கள் ஃபைல் பண்ணக்கூடிய கம்ப்ளைண்ட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் வந்து செக் பண்ணிக்கிற முடியும். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனுமே உங்களுக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் எல்லாமே ஃபைல் பண்ணி ஓடிபி எல்லாம் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு complaint number, acknowledgement complaint number வரும். அந்த நம்பரை பத்திரமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கம்ப்ளைண்ட் வந்து எடுக்கிறாங்களா இல்லையா, அப்படியே வந்து வெயிட்டிங்கில் போட்டுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல போயிட்டு ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார்கிட்ட எல்லாருக்கிட்டுமே அந்த ஆதார் கார்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். All the best, God bless you.